நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இரண்டு கிடாரி கன்றுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. இரண்டுமே வந்து நல்ல ஒரு ஹெச்எப்பில் ஒரு கிராஸ் பீடான கன்றுகள்ங்க. ரெண்டுமே வந்து ஜோடியாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. பல்லு வந்து ரெண்டுமே போடலிங்க. சுழி வந்து தெளிவாக இருக்குதுங்க. செனையூசி போட்டு நாற்பது நாட்கள் ஆகுதுங்க. ரெண்டுக்குமே வந்து ஒரே டைமில் செனையூசி போட்டிருக்கிறாங்க. எதிர்காலத்தில் நல்லா மாடாகக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. பல் போடாத இரண்டு கிடாரி கன்றுகள்ங்க. சுழி வந்து தெளிவாக இருக்குதுங்க. செனையூசி போட்டு நாற்பது நாட்கள் ஆகுதுங்க. பட் வந்து செனை வந்து கன்ஃபார்ம் இல்லைங்க. பட் இந்த இடைப்பட்ட நாற்பது நாட்களுக்குள்ளே பருவத்துக்கு எதுவும் வரலைங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை டவுன்லேயே விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் கொடுத்துருக்குறேங்க. விற்பனை விலை வந்து ஜோடியாக அறுபதாயிரம் சொல்கிறாங்க. ஒரு சிறுதொகை முன்பின் அனுசரித்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு கொடுக்குதுங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. ரெண்டுமே வந்து நல்ல தரமான கிடாரி கன்றுங்க. ரெண்டுமே வந்து பல் போடலிங்க. நல்ல ஒரு ஹெவி சைஸான கிடாரி கன்றுகள்ங்க. புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை டவுன்லேயே விற்பனைக்காக இருக்குதுங்க. அறுபதாயிரம் விலை சொல்லியிருந்தாலும் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.